AstroTamil ஜெய் வியாசா ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களில் தைதுலை கரணத்தை பார்ப்போம். இந்த கரணத்தின் விலங்கு கழுதை ஆகும். தெய்வம் ஜேஷ்டாதேவி ஆவார். தேவதை பித்ருக்கள். மேலும் வராக மித்ரன் ஆரியமான் என்று சொல்லப்படுகிறது. இந்த கரண அதிபதி சுக்கிரன் மற்றும் ராசி துலாம் ஆகும். ஸ்தலம் காஞ்சிபுரம் ஜேஷ்டாதேவி. இந்த கரணத்திற்கு ஏற்ற மலர் மல்லிகைப்பூ. ஆகாரம் அப்பம் ஆகும். இது ஒரு சரகரணம், அதாவது நகரும் தன்மை உடையது ஆகும். பூசுப்பொருள் கோரோசனம், ஆபரணம், வைரம். தூபம், குங்கிலியம், வஸ்திரம், மஞ்சள் நிற வஸ்திரம், பாத்திரம் மற்றும் உலோகம் இரும்பு ஆகும். இந்த கரணம் செயல்படும் வருடம் 7 வருடம். அடுத்து தைதுலை கரணத்தில் செய்ய வேண்டிய நற்காரியங்களை பார்ப்போம். தைதுலை கரணம் ஒரு சுபகரணம் ஆகும். இந்த கரணத்தில் சமாதானம் செய்யலாம். சமாதானம் செய்வதற்கு செய்துளை கரணத்தில் பிறந்தவர்கள் போல் யாராலும் செய்ய முடியாது. இந்த கரணத்தில் புதிய பொருள்களை வாங்குவது, விற்பது, கிணறு வெட்டுவது, குலம் தொண்டுவது, பெண்கள் செய்யும் புதிய முயற்சி செய்ய, தொழில் துவங்க ஏற்ற சிறந்த கரணம். ஒன்றை விற்பதற்கு, வாங்குவதற்கு சிறந்தது. தைதுலை கரணத்தில் வேலைக்கு ஆள் எடுக்க ஏற்றது. அவர்களை தைதுலை கரண நேரம் நடைபெறும் காலத்தில் எடுக்கலாம், அல்லது அவர்கள் கைதுலையாக இருப்பது சிறப்பு ஆகும். அடுத்து தைதுலை கரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். தைதுலை கரணம் என்பது மரியாதையை பிரதிபலிக்கிறது மற்றும் அதிகாரம் மற்றும் அலங்காரம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு சாதகமானது. தைதுல கரணத்தில் பிறந்தவர்கள் செல்வம் மற்றும் அன்பை அனுபவிப்பது அவர்களின் வாழ்க்கையின் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இவர்கள் உறுதியையும் மூர்க்கத்தையும் சாகச உணர்வையும் வெளிப்படுத்துகிறார்கள். அரசாங்க வேலைகளுக்கு மிகவும் பொருத்தமானவர்கள் மற்றும் சொத்துக்களை குவிக்கலாம். அதாவது தைதுலை கரணத்தில் பிறந்தவர்கள் வேந்தர்களிடத்து வேலை பார்ப்பவர்கள். அரசாங்கத்தின் மூலம் ஆதாயம் நிச்சயம் இருக்கும். தான் சம்பாதித்த பொருளை அவ்வளவு எளிதில் பிறருக்கு தந்து விடமாட்டார்கள். யத்தனம் மிக்கவர்கள். அதே சமயம் இக்கரணத்தில் பிறந்தவர்களை உடன் வைத்துக் கொண்டு ஏதேனும் ஒரு காரியம் செய்தால் அந்த செயல் சிறப்பாக இருக்கும். இந்த கரணத்தில் பிறந்த பெண்கள் ஆண்களை மயக்கும் வல்லமை மிக்கவர். அதேபோல் இந்த கரண பிறந்த ஆண்கள் விஷம் போன்ற தீய எண்ணங்கள் நிறைந்த பெண்ணிடம் மோகம் கொண்டிருப்பார்கள். மேலும் பெண் நண்பர்கள் அதிகம் உடையவர்கள் என்று ஜாதக அலங்காரத்தில் கூறப்பட்டுள்ளது. பொதுவாக நல்ல உழைப்பாளிகள், குடும்பப் பொறுப்பை சுமப்பவர்கள். சுக்கிரன் கரணாதிபதி ஆவார். பலம் பெற்ற தைதுலை கரணம் பிறந்தவர்களை தங்களுடன் வைத்திருந்தால் உயர்வு பெறலாம். முக்கியமாக இவர்களால் வாழ்க்கையில் மற்றும் புதிய முயற்சியில் வெற்றியும் பொருளும் ஈட்டுவார். வேடிக்கையான விஷயங்களிலும் விளையாட்டுகளிலும் நாட்டம் உடையவர்கள். உடை சார்ந்த விஷயங்களில் சுத்தமாக இருக்க வேண்டுமென்று நினைப்பார்கள். இவர்களுக்கு கௌரவம், அந்தஸ்து எல்லாம் பெற்று இருப்பார்கள். இவர்களை தூண்டிவிட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் இவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். இவர்களுக்கு கண்டிப்பாக யோனி பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். இயற்கையிலேயே வசீகரமானவர்கள். சுடுசொல் தாங்க மாட்டார்கள். கணவன் மனைவியிடையே அதிக எதிர்பார்ப்பு உடையவர்கள்.
இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் தந்தைக்கு முன்னேற்றத் தடை மற்றும் கால் சார்ந்த பிரச்சினை உண்டு. இவர்களுக்கு படிப்பு தடைபடும். ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் தடைப்பட்ட படிப்பை தொடர்வார்கள். இவர்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை. நிறைய விஷயங்களை உள்வாங்கிக் கொண்டே இருப்பார்கள். மேலும் ஒன்றுமே தெரியாததைப் போல் இருப்பார்கள். குடும்பத்தில் இவர்கள் மூத்த நபராக இருந்தால் எப்போதும் பிரச்சனையாக இருக்கும். இவர்கள் குடும்பத்தில் தலை, வாய் சார்ந்த பிரச்சனை உள்ள நபர்கள் இருப்பார்கள். இவர்களின் குடும்பத்தில் ஆண் குழந்தைகள் குறைவாக பிறப்பார் அல்லது குழந்தையே இல்லாமல் இருப்பார்கள். தாயார் வழியில் சொத்து பிரச்சனைகள் இருக்கும். தாயாருக்கு பிடிவாத குணம் இருக்கும். இவர்களுக்கு தர்மத்தில் நாட்டம் இருக்காது. இவர்களின் கரண அதிபதி சுக்கிரன் என்பதால் மறைவு உறுப்புகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். யாரேனும் சீரியஸாக உள்ளவர்களை தைதுல கரணத்தில் பிறந்தவர்கள் சென்று பார்த்தால் அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள். மற்றவர்களுக்கு ஆயுளை கொடுக்கக்கூடியவர்கள் இவர்கள் எனலாம். கடின உழைப்பை மட்டும் நம்புபவன் வசீகரமானவர். தர்ம நெறியிலிருந்து பிரிந்து நடப்பான். இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் கழுதை படத்தை வைத்துக் கொண்டால் செல்வம் வளமை சேரும். தைதுலை கரணத்தில் பிறந்தவர்கள் ஹோட்டல் பெண்கள் சுக்கிரனின் காரகத்துவம் இடங்களுக்கு அடிக்கடி சென்று வர வேண்டும். திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரக்காரர்கள் உதவி புரிவார்கள். அடுத்து தைதுலை கரணத்தில் பிறந்தவர்களின் தொழில் அமைப்பை பார்ப்போம். உத்தியோகங்களில் சேர்ந்து பணிபுரிவார்கள். உத்தியோகத்தில் ஆர்வம் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் பணிபுரிய ஏற்றவர்கள், அதாவது பணிபுரிவதில் விருப்பம் உடையவர். இவர்களின் பொதுவான தொழில் கலைத்துறை, பேஷன் டெக்னாலஜி அல்லது டிசைனிங், திரைத்துறை, டூரிசம், அழகு நிலையம், கட்டத் தொழில், வைர வியாபாரம், டிராவல் ஏஜென்சி, நகை ஜவுளிக் கடை, உணவகம் என்று பல்வேறு தொழிலில் ஈடுபாடு இருக்கும். அடுத்து தைதுலை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் பிரச்சனை தீர்க்க அல்லது நல்ல காரியம் செய்யும் போது ஏற்படும் தடைகளை போக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். ஏதேனும் பெருமாள் கோவிலுக்கு இரும்பு தானம் செய்வது, உதாரணமாக கோவிலுக்கு இரும்பு கதவு செய்து கொடுப்பது மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு பெரிய நன்மையை ஏற்படுத்திக் கொடுக்கும். வெள்ளிக்கிழமை சுக்க ஹோரையில் மல்லிகை பூ கொண்டு மகாலட்சுமி வழிபடுவது நல்லது. இவர்கள் வீட்டில் மல்லிகை பூ செடி வளர்ப்பது சிறப்பை கொடுக்கும். ஸ்ரீரங்கநாதன், மகாலட்சுமி, ஜேஷ்டா தேவி வழிபாடு மிகவும் நல்லது. நலிவுற்ற கலைத்துறையினருக்கு மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு தொழில் கொடுத்து உதவுதல் நன்று. கழுதை சாணம் தோஷம் நீக்கும். தூபம் போடுவதற்கு கழுதை சாணமுடன் குங்கிலியம் இணைத்து போட வேண்டும். பெண்கள் எனில் வெள்ளிக் கொலுசு அணிய, ஆண்கள் எனில் வெள்ளியில் மோதிரம் அல்லது பிரேஸ்லெட் அணிய சிறப்பை தரும். இவை அனைத்தும் பொது பலனை. சுய ஜாதகத்தில் லக்கினம் மற்றும் கிரகங்களின் நிலையை பொறுத்து இவை மாறுபடலாம். நன்றி.